வணக்கம். நம்ம இன்றைக்கி கோதுமை ரவை பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதே போல் உடம்புக்கும் ரொம்ப சத்தும் கூட. இந்த பொங்கலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கால் கப்பு சிறுபேத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு ரெண்டு பச்சை மிளகாயை நீளவாக்கில் நறுக்கியிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் பெருங்காய பொடி, அப்புறம் நெய், தேங்காய் எண்ணெய், தேவைக்கு உப்பு, தாளிக்கிறதுக்கு முந்திரி பருப்பு, ஜீரகம், நல்ல மிளகு. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம சிறுபேத்தம் பருப்பை ஒரு வெறும் சட்டியில் சேர்த்து கொஞ்சம் செவக்க வறுக்கணும். வறுத்துட்டு இதை ஒரு ரெண்டு மூணு தண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு பாதி மட்டும் இப்போ வேக வைக்கணும். ஏன்னா நம்ம ரவை கூட இந்த சிறுபேத்தம் பருப்பை வேக வைக்கும்போது ரவை சீக்கிரமாக வெந்துடும், பருப்பு வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால தான் பருப்பை இப்போ நம்ம ஒரு பாதி மட்டும் வேக வச்சுட்டு அந்த தண்ணியை மாற்றி பருப்பை எடுத்து மாற்றி வைக்கணும். இப்போ நல்லா வெந்திருக்கு, ஒரு பாதி அளவு வெந்திருக்கு. இதை அப்படியே மாற்றி வச்சிடலாம். ஒரு நாலு கப்பு தண்ணியை நான் கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு கப்பு ரவைக்கு நாலு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம நீளவாக்கில் நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் பொடியாக நறுக்குன இஞ்சி, கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, அப்புறம் ரவை, இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நம்ம குறைஞ்ச தீயில இந்த ரவையை நல்லா வறுத்து விடணும். இது கூட இப்போ உப்பு சேர்க்கணும். அப்புறம் நம்ம தண்ணியும் கொதிச்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் நம்ம பாதி வேக வச்சுருந்த சிறுபேத்தம் பருப்பை இது கூட சேர்த்து விடணும். சேர்த்துட்டு கொதித்த தண்ணியை இது கூட இப்போ நம்ம சேர்க்கணும். நாலு கப்பு தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன், அதை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம உப்பு செக் பண்ணிக்கிடணும். செக் பண்ணிவிட்டு இதை குக்கரை மூடி போட்டு விசில் வச்சு ஒரு கால் மணி நேரம் இதை நம்ம வேக வச்சா போதும். கால் மணி நேரத்தில் நல்லா வெந்துடும். அது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம தாளிச்சிடலாம். ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதில் முந்திரி பருப்பு, ஜீரகம், நல்ல மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுக்கணும். இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பொங்கல் நல்லா குழைவாக வெந்திருக்கு. நம்ம பருப்பை ஏ ஏற்கனவே பாதி வேக வச்சு போட்டிருந்தனால பருப்பும் நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, நல்ல மிளகு, ஜீரகம் அதையும் இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த பொங்கலை வந்து நம்ம சூடாக இருக்கும்போதே சாப்பிடக்கூடாது. சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா கொஞ்சம் கொல கொலான்னு இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் இது நம்ம சாப்பிடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொங்கலுக்கு வந்து சைடிஷ்ஷாக நம்ம சட்னி மட்டும் கூட வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சட்னி, சாம்பார், அப்புறம் உளுந்த வடை பண்ணியிருந்தேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். நன்றி.